السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பும் நம்மை வந்தடையும். நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இஸ்திக்ஃபாரின் சிறப்புகள் இருக்கின்றது. யார் இஸ்திக்ஃபார் செய்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அவர்களுடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அவர்கள் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கின்றான். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இஸ்திக்ஃபாருக்கு இருக்கின்றது. கவலைகள், கஷ்டங்களை நீக்குகின்றது. சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். இவ்வாறு பல சிறப்புகள் இஸ்திக்ஃபாருக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாம் பல இஸ்திக்ஃபார்களை பார்த்திருக்கின்றோம். அதில் ஒரு இஸ்திக்ஃபார், மிக முக்கியமான ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். யா வாசி அல் மக்ஃபிரதி இக்ஃபிர் லீ, யா வாசி அல் மக்ஃபிரதி இக்ஃபிர் லீ என்று வரக்கூடிய அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாராக இந்த இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டிருக்கின்றது. குறைந்தது நாம் ஒவ்வொரு நாளும் 100 தடவைகள் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு இஸ்திக்ஃபார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம்.